ஜோதிட ஆர்வலர்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Astro S Satheshkumar, திருப்பூர்லேருந்து. எனக்கு ஜோதிடம் எனும் மாபெரும் வித்தையை கற்றுக் கொடுத்த ஜோதிட குருமார்கள் மற்றும் ஜோதிட பேராசிரியர்கள் அனைவருக்கும் எனது குரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெளியூர்களில் தங்கி படிக்கக்கூடிய அமைப்பு யாருக்கு இருக்குது அப்படிங்கிறத நாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஜனகால ஜாதகத்தில் புதன்கிற கிரகம் கல்வியை குறிக்கக்கூடிய கிரகமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பாவத்தில் இரண்டாம் பாவமானது அடிப்படை கல்வியையும் நாலாம் பாவமானது உயர்கல்வியையும் குறிக்கக்கூடியதாக இருக்குது. இதில் ராகு அப்படிங்கிற கிரகம் தாத்தா பாட்டியை குறிக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறதுனால புதனோட ராகு சேர்ந்திருந்தாலோ அல்லது இரண்டாம் பாவத்தில் ராகு இருந்தாலும் அல்லது நாலாம் பாவத்தில் ராகு இருந்தாலும் பார்த்திங்கன்னா இவங்க உயர்கல்வி அல்லது அடிப்படை கல்வியை பயிலும் போது தாத்தா பாட்டியோட வீட்டில் இருந்து படிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இவங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா புதனானது 6, 8, 12ஆம் இடங்களில் இருந்தாலும் அல்லது புதனோட சந்திரன் சேர்ந்திருந்தாலும் அல்லது இரண்டாம் பாவத்தில் சந்திரன் இருந்தாலும் 6, 8, 12 கூடியவர்கள் இரண்டாம் பாவத்தில் இருக்கும்போதும் அல்லது இரண்டாம் பாவாதிபதி 6, 8, 12ஆம் இடங்களில் இருக்கும்போதும் பார்த்திங்கன்னா இவங்க ஒரு ஸ்கூலில் வந்து படிக்கிற காலத்தில் வெளியூர்களில் தங்கி படிக்கிறது அல்லது ஒரு ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறது அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உயர்கல்வி படிக்கிறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நாலாம் இடத்தை குறிக்கக்கூடிய பாவமாக இருக்குது. அதே மாதிரி 4க்கு அதிபதி 6, 8, 12 இருந்தாலும் அல்லது 6, 8, 12க்கு அதிபதிகள் நாலாம் பாவத்தில் இருந்தாலும் அல்லது சந்திரன் வந்து நாலாம் பாவத்தில் இருக்கும்போதும் இவங்க உயர்கல்வியை படிக்கக்கூடிய காலங்களில் ஹாஸ்டலில் தங்கி படிக்கக்கூடிய அமைப்பு அல்லது வெளியூர்களில் தங்கி படிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இவங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும். அந்த மாதிரி இருக்கும்போது இவங்க வெளியூர்களில் அல்லது வெளியிடங்களில் தங்கி படிக்கும்போது தான் படிப்பு அப்படிங்கிறது மிகச்சிறப்பாக அமையுது.